நீங்க எங்க போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா lima ஏர்போர்ட்டு தான் போயிட்டு இருக்கோம். நீங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷனரியான ஒரு ட்ரெயின் ரைடை பார்த்துட்டு தான் நம்ம கடல் கடல் சார்ந்த இடம் தான் lima. அதனால இப்ப சர்ஃபிங் பண்றாங்க. இப்போ பாருங்க கூட்டத்தை, ஆத்தாடி ஆத்தா, என்ன கூட்டம் என்ன கூட்டம். இந்த கியூல நின்று எப்ப வாங்கி எப்ப நம்ம கிளம்பி போறது. இன்டர்நேஷனலுக்கு விட டொமஸ்டிக் தான் ஏன் கூட்டம் இருக்கு. ஏன் அதிகமா கூட்டம் இருக்குன்னா, குஸ்கோ டவுனுக்கு வந்து நம்ம தமிழ்ல ஒரு ஃபேவரட்டான நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஸ்டார் வந்து அந்த டவுனுக்கு வந்துட்டு போயிருக்காரு. அது நீங்க படத்திலே பார்த்திருப்பீங்க. ஒரு காஃபி ஒரு ரேப் தான் வாங்கினேன், முப்பத்தி ரெண்டு சோலேஸ் ஆயிருக்கு.
Peru நாட்டோட நேஷனல் ஏர் கேரியர், லட்டின் அமெரிக்காவோட நேஷனல் ஏர் கேரியர் லத்தாம் ஏர்லைன்ஸ்.
போலீஸ்கார் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஏப்பா எங்க போக போற அப்படின்னு கேட்டாரு. டிக்கெட் வந்து வெறும் ஒரு சோலேஸ் தான், ஒரு சோலேஸ் இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்க போறாங்க. இங்கேயே ட்ராக் இருக்கு, அப்புறம் ஏன் இவங்க பஸ்ல கூட்டு போறாங்க அதான் தெரியல எனக்கு. Welcome to Cusco, the land of Incas. Good morning மக்களே, welcome back to my channel Marvellous Destiny. நீங்க எங்க போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா lima ஏர்போர்ட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ lima சிட்டி சென்டர்ல இருந்து ஏர்போர்ட் போயிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டோ எதுக்கு மறுபடியும் கேப் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, கேப் வந்து வேறு பஸ் ஆப்ஷன்ஸ் இல்லைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் பஸ்ஸு. இந்த ஃப்ளைட் வந்து நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு. ஏன்னா இன்னைக்கு லீவ் ஒன்றாம் தேதி வேறு, நியூ இயர் வேறு. ஸோ அதனால வந்து இங்கேருந்து டாக்ஸியில் போயிடுவோம், சீக்கிரமாக போயிடுவோம். நம்ம செக்இன் பண்ணிட்டோம் ஆன்லைனில். ஸோ நம்ம எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு முன்னாடி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு அந்த கடைசியில் ஃபஸ்ட்டு கடை பார்த்தோம்ல, அந்த கடையில் நேற்று சாப்பிட்டோம். இந்த வீடியோவில் இங்கேருந்து ஹாஸ்டல் ஆரம்பித்த இந்த lima ஹாஸ்டல் ஆரம்பித்த இந்த எபிசோடு நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷனரியான ஒரு ட்ரெயின் ரைடை பார்த்துட்டு தான் இந்த vlog முடிப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் யாருப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா எதுக்குத்தான் இது வரைக்கும் யார்கிட்ட பார்த்துக்க மாட்டீங்க. நேற்று நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா நீங்கள் தான் சொல்லணும் அதை. நான் வந்து ரொம்ப நான் என்ஜாய் பண்ணேன், நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா இல்லைன்ட்டு நீங்கள் சொல்லுங்க. ஸோ அந்த லீமாவோட அந்த சிட்டி சென்டர் மிராஃப்ளோரஸ் வந்து தங்கிருங்க. எப்பவுமே வந்து மிராஃப்ளோரஸ்ல தங்கிருங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு முக்கியமான சிட்டி சென்டராகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த வியூ பாயிண்ட்டுங்க, பசிபிக் ஓஷன் வியூ பாயிண்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. சும்மா பயங்கரமா இருக்கு பாருங்க அந்த வியூ பாயிண்ட்டு. செம்மையா இருக்கா?
தெரியுதா நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த கடல் கடல் சார்ந்த இடம் தான் lima. நிறைய பேர் சர்ஃபிங் பண்றாங்க இப்போ. நிறைய பேர் காலையில வந்து வாக்கிங் போயிட்டு சர்ஃபிங் பண்றாங்க, வாக்கிங் பண்றாங்க. ஏன்னா அலைகளோட ஆக்ரோஷம் வந்து இங்க பசிபிக் ஓஷன்ல அதிகமா இருக்கு. இன்னொரு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த ஓஷன் கிட்ட வரும்போது மட்டுமே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. அது ஏன் தெரியல, உப்போட உப்போட ஸ்மெல்லா இல்லை வந்து சம்திங் என்ன ஸ்மெல்லான்னு தெரியல. அது வந்து ரொம்ப பயங்கரமா அடிக்குது. உங்க பீச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிக்ரியே ரிக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் நிறையவே இருக்கு. உங்களுக்கு வந்து நிறைய பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு. Like snow boarding, skate boarding, surfing அந்த பக்கம் பசங்க விளையாடுறதுக்கு, அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட்டு, அப்புறம் இங்க பாருங்க ஒரு தியேட்டர் மாதிரி ஒரு டூம் ஒன்று வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய வியூ பாயிண்ட்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. மொத்த கடற்கரையும் வந்து நல்ல ஃபைன் யூசபிளா வந்து மாத்தி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க சின்ன தியேட்டர் மாதிரி யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஹால் மாதிரி. ஸோ இந்த கடற்கரை மொத்தம் சம்திங் ஏதாவது ஒன்று ஹேப்பனிங் ஆகிட்டே இருக்கு. ஸ்டேடியம் விளையாடுறதுக்கு, பசங்க விளையாடுறதுக்கு இங்க பாருங்க ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்கு. பீச் சைடு ஓரமாவே இங்க பாருங்க டர்ஃப் விக்கெட், அதுவும் டர்ஃப் போட்டு வச்சிருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒன்று ஹேப்பனிங் ஆகிட்டே இருக்கு உங்களுக்கு. அப்புறம் கூட்டு கூட்டி ஐலாண்ட்ஸ்லாம் தூரத்துல தெரியுது. ட்ரமெண்டஸா இருக்குங்க. ஸோ வந்துட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு, ட்ராப் ஆஃப் பண்ணிட்டாரு. எயிட் டுவெண்ட்டிக்கு நம்ம ட்ராப் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ போய் உள்ளே செக்இன் பண்ணிடுவோம். நம்ம செக்இன் பண்ணிட்டோம்னா ஒரு வழி வந்துடும். நம்ம போக வேண்டியது பார்த்தீங்கன்னா லத்தம் ஏர்லைன். அப்பா இவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. ஸோ அது ஆன்லைனில் முன்னாடி செக்இன் பண்ணுறதுனால நமக்கு வந்து அப்படியே மேலே போக சொல்லிட்டாங்க. இந்த கியூவில் நின்று எப்போ வாங்கி எப்போ நம்ம கிளம்பி போகிறது. ஆனால் தான் நானே கொஞ்சம் தைரியமாக வந்தேன். ஓகே, இன்னும் எட்டு இருபது, எட்டு இருபத்தஞ்சி ஆகுது. இன்னும் ஃப்ளைட்டே வந்து சரி, ஃப்ளைட்டே ஒம்பது மணி தான் வருது. டைம் தெரிஞ்சு நைன் ஃபிஃப்டீன் தான் போர்டிங் பண்ணுவாங்க நினைக்கிறேன். நைன் ஃபிஃப்டின் நைன் டுவெண்ட்டி தான், நைன் ஃபிஃப்டி ஃபைவ் தானே ஃப்ளைட்டு. டைம் இருக்கு இன்னும். ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இன்டர்நேஷ்னல்ஸ், இந்த பக்கம் வந்து டொமஸ்டிக். நம்ம டொமஸ்டிக் தான் இருக்கிறோம். குஸ் குஸ்கோன்றது இந்த பெருக்குள்ள தான் இருக்கு. பாருங்க கூட்டத்தை, ஆத்தாடி ஆத்தா, என்ன கூட்டம் என்ன கூட்டம். சரி இருங்க, இந்த கூட்டத்தை சமாளிச்சு நான் வந்து மொத்தமா பேசி எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு வரேன். நான் ரொம்ப கஷ்டம் போல. செக்யூரிட்டி கண்ட்ரோல் எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு வரேன். ஸோ செக்யூரிட்டி வந்து ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சுட்டாங்க. ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. நான் எல்லாம் கட கட கடன் பண்ணிட்டாங்க. அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. இன்டர்நேஷனலுக்கு விட டொமஸ்டிக் தான் ஏன் கூட்டம் இருக்கு. ஏன் அதிகமா கூட்டம் இருக்குன்னா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம கேட்டு பாத்தீங்கன்னா பி ஃபோர் லத்தம் போட்டிருக்கா. ஸோ இங்க வந்து பி ஒன் பி லெவன் வரைக்கும் அப்படியே கீழே போனோமா. ஸோ வந்து நமக்கு இன்னும் டைம் இருக்கு. ஒரு காஃபி ஏதாவது வாங்கிட்டு போவோம். ஒன் ஹவர் இருக்கு. பட் நைன் தேர்ட்டிக்கு போர்டிங் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு காஃபி ஒன்று வாங்கிட்டு போயிடுவோம். So B one B one to B eleven கீழே போட்டிருக்கு. இங்க தெருவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ட்ராவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா வந்து ரோட்ல போறது நீங்க ப்ராக்டிக்கலாக அவ்வளோ டிஃபிகல்ட்டு. இந்த ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாத வேலை, வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். லீமாலேருந்து குஸ்கோ போகிறதுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். குஸ்கோ டவுனுக்கு வந்து நம்ம தமிழ்ல ஒரு ஃபேவரட்டான, நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஸ்டார் வந்து அந்த டவுனுக்கு வந்துட்டு போயிருக்காரு. அது நீங்க படத்திலே பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கு லேட்டரா நான் சொல்றேன். ஸ்டார் பக்ஸ் இருக்கீங்க, எவ்வளவு கூட்டங்க வந்துட்டே இருக்காங்க, ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்காங்க. வந்து ஸ்டார் பக்ஸ்ல ஒரு காஃபி வாங்கிட்டு போயிடுவோம். ஆனா எனக்கு காஃபி குடிச்சா எனக்கு கொஞ்சம் தெரியணும். காலையில வளர ஆரம்பிச்சேன், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, ஜஸ்ட் சாப்பிட்டு போயிடுவோம் நம்ம. ஆடாடாடா, ஸ்டார் பக்ஸுக்கு இவ்வளவு கூட்டமா? இப்போ செம்ம ஹேண்டில் பண்றாங்க ஏர்போர்ட் செக்யூரிட்டி, செம்ம ஹேண்டிலிங். ஆனா உனக்கு எத்தனை லத்தம் எத்தனை ஸ்கை நிக்குது போறோம். ஒரு காஃபி ஒரு ரேப் தான் வாங்கினேன், முப்பத்தி ரெண்டு சோலேஸ் ஆயிருக்கு. முப்பத்தி ரெண்டு சோலேஸ்னா கிட்டத்தட்ட வந்து எழுநூறுவா பக்கம் வரும் உங்களுக்கு, அறுநூறுவா எழுநூறுவா பக்கம் வரும். சேம் காஸ்ட் தாங்க. ஸ்டார் பக்ஸை பொறுத்த வரைக்கும் world wide regardless of the rupee, அந்த அவங்க வந்து ஒரே அந்த ஒரே காஸ்ட் தான் அவங்க மெயின்டைன் பண்றாங்க வேர்ல்டு வைடு. எல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, முப்பத்தி ரெண்டு காசு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அங்க. செம்ம கூட்டங்க, செம்ம கூட்டம், செம்ம கூட்டம், செம்ம கூட்டம். சரி, ஒரு விஷயம் சொல்றேன்ல, ஏன் இத்தனை பேர் வந்து இங்க டொமஸ்டிக் டெர்மினல்ல சூஸ் பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற அரிக்குப்பாவாகட்டும் குஸ்கோவா இருக்கட்டும், அரிக்குப்பா போகணும்னா ஆயிரம் கிலோமீட்டர், அதாவது பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் ஆகும். ஃப்ளைட்டே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது, ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது நம்ம ஏன் ஃப்ளைட்ல போகக்கூடாது? குஸ்கோ அதோட மோசங்க, இருபது மணி நேரம் ஆகுது. இருபது கிலோமீட்டர் கம்மி, ஐநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான், ஐநூத்தி ஐம்பது ஃபைவ் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தான் உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு இங்க இருந்து போறதே உங்களுக்கு கஷ்டம். இருபது மணி நேரம் யோசிச்சு பாருங்க, பஸ்ல முடிஞ்சிடும் ஜோலி. அதனாலதான் வந்து நான் வந்து ஃப்ளைட் எடுத்தேன். நம்ம அரிக்குப்பாக்கு வந்து ஆயிரம் கிலோமீட்டர் பதினஞ்சு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ளைட்டே நல்லா இருக்கும். ஸோ ஃப்ளைட் நோக்கி போயிடுவோம் நம்ம. லாஸ்ட் காலும் போட்டாங்க, பார்த்தா அத்தனை பேர் நிக்கிறாங்க. இது எதுக்கு வம்பு, நம்ம ஏறிடுவோம். ஆனா நம்ம லாஸ்டா தான் ஏறுவோம். இது நம்ம பாலிசி கொஞ்சம் அகேன்ஸ்டா இருந்தாலும் வேற வழி இல்லை. இந்த ஃப்ளைட் ஃபுல்லுங்க மொத்தத்தில். குஸ்கோ இருக்கிறதுலே one of the most world's most tourist destinations சொல்லலாம். எல்லா டூரிஸ்ட் வேர்ல்டு வந்து அந்த ஒரு வேர்ல்டு வண்டரை பார்க்கறதுக்கு தான் வருவாங்க. எனக்கு பேர் தெரியுது பாத்தீங்களா, அதுதான் வந்து லத்தம், Peru நாட்டோட நேஷனல் ஏர் கேரியர், லட்டின் அமெரிக்காவோட national air carrier LATAM airlines. So லீமாக்கு ஒரு thanks, எல்லாருக்கும் ஒரு thanks. வாங்க உள்ள போவோம். ஜெட் என்ஜின் சவுண்டுக்கு அதிகமா பாய புழக்குது, மண்டையை புழக்குது. ஸோ உள்ள போயிருவோம். Lima airport.
ஸோ மக்களே, ஃப்ளைட் வந்து உட்காந்தாச்சு. ஆக்சுவலாக ஃப்ளைட்டில் கம்ப்ளீட் பேக்டாக இருக்கிறதுனால வந்து எந்த சீட்டு காலியாக இல்லை. நம்ம லாஸ்ட்டாக வந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. குஸ்கோக்கு இத்தனை பேர், இத்தனை திக்கும் குஸ்கோக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மூணு ஃப்ளைட்டு போகுது. லத்தம் ஒன்று, ஸ்கை ஒன்று, இன்னொரு ரெண்டு ஏர்லைன் ஃப்ளை ஆகுது சரிங்களா. அப்பயும் பாருங்க எவ்வளோ கூட்டம் அடங்காது, எத்தனை பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க. குஸ்கோக்கு மட்டும் அமேசிங்க உண்மையிலேயே. வந்து சீசன் வேற, நியூ இயர் சீசன் வேறையா, இன்னும் நிறைய பேர் போவாங்க நினைக்கிறேன் குஸ்கோக்கு. நம்ம கரெக்டான டைம்ல தான் வந்தோமா என்றதே குஸ்கோக்கு தான் போய் போய் பார்க்கணும் நம்ம. ஏன்னா நான் வந்து இந்த ட்ரெயின் புக் பண்ணும்போதே நான் வந்து நியூ இயர் டைம்ல ஆஃபர் விட்டுட்டு இருந்தாங்க. அதில் சரி ஆஃபர்ல போய் புக் பண்ணலான்னு பார்த்தா ஃப்ளைட்டு ட்ரெயின் எல்லாமே இந்த ஒரு மூணு நாளைக்கு மட்டும் எந்த ஆஃபரும் கிடையாதான். என்னங்க நான் ஏன் இது ஆ ஷாக் ஆயிடுச்சு. நான் டெம்ட் ஆகி போய் புக் பண்ணேன். அந்த thanks giving அந்த டைம்லலாம் ஆஃபர் விடுவாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நியூ இயர் டைம் இன்னைக்கு வந்தீங்கன்னா மார்ச் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் குஸ்கோவில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட்ஸ் ஆஃபர் கொடுப்பாங்க. எவ்வளோ ஆஃபர்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் கொடு கொடுக்குறாங்க உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்ஸ் ஆஃப்.
Es que Perú es muy
so இந்த லத்தம் ஏர்லைன்ஸ் இங்கேருந்து லீமாலேருந்து குஸ்கோ போகிற ஃப்ளைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஃப்ளைட்டு, மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை மணி நேரம். ஆனால் ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸில் சேர்ந்துருவாங்க. Five twenty seven kilometres. So இன்னைக்கு எவ்வளோ நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபீட்டில் பறப்பாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. இது வந்து Airbus A three twenty IndiGo ஃப்ளையாக வருது. Airbus A twenty three hundred நிறைய இண்டிகோ ஃப்ளையாக வருது. ஸோ இதில் ஒரு வேரியண்ட்டு. இந்த ஃப்ளைட்டில் எத்தனை பேர் உட்காரலாம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சீட் இருக்குது. முப்பது இன்ட்டு ஆறு எவ்வளோ? த்ரீ சிக்ஸ் எயிட், நூற்றி எண்பது சீட்டு இருக்குது இந்த ஃப்ளைட்டில். ஒன் எயிட்டி சீட்ஸ் இருக்குது. ஸோ நார்மலாக இண்டிகோவில் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி த்ரீ ஹண்ட்ரட்ல கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது பேர் உட்காரலாம். இதில் வந்து முப்பது ரூபா தான் இருக்குது. ஸோ அதனால் நூற்றி எண்பது பேர் தான் உட்கார முடியும்.
O sea, ahorita vengo de Colombia.
அர்த்தம் விங்ஸ் பக்கத்துலேயே நமக்கு கிடைச்சிருச்சு. கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆனால் கூட நமக்கு வந்து உள்ள அந்த விங்ஸை வந்து மறைச்சிட்டு இருக்கோம். ஸோ குஸ்கோல இறங்கும்போது கண்டிப்பாக பார்க்கலாம் நம்ம வியூவை. ஆக்சுவலாக குஸ்கோல இப்போ டெம்பரேச்சர் நான் பார்த்தேன். குஸ்கோலுக்கு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து எட்டு டிகிரி, பதினஞ்சு மேக்ஸிமம், லோவஸ்ட் வந்து எட்டு இருக்குது. ஆனால் அது மச்சு பிச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அது என்ன கணக்குன்னு தெரியல. ஸோ இறங்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா அந்த நமக்கு ரெண்டரை மணிக்கு தான் வந்து நமக்கு வந்து அந்த மச்சு பிச்சு போகிறதுக்கான ட்ரெயின் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரெயினை பிடிச்சி நம்ம போகிறோம். ஏன் இந்த பதினொரு மணிக்கு போகிறோன்னா இந்த ஃப்ளைட்டு பதினொரு மணி பதினோரு மணிக்கு போய் சேருது. இன்கேஸ் ஏதாவது டிலே ஆயிருச்சுன்னா நம்ம வந்து இந்த ரெண்டு மணி ட்ரெயினை பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். இந்த ஏர்போர்ட்டுக்கு மொத்தம் ரெண்டு ரன்வே இருக்குங்க. இந்த ரன்வேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு காம்பஸ் இருக்கு தெரியுமா? ஸோ அந்த காம்பஸோட வட்ட வடிவில் உங்களுக்கு வந்து வச்சு தான் உங்களுக்கு வந்து மார்க்கிங் பண்ணுவாங்க உலகத்துக்கு எல்லா ரன்வேஸும். So thirty one north, thirty one east. So அந்த மாதிரி உங்களுக்கு ரைட்டாக லெஃப்டாக. ஸோ ரெண்டு ரன்வே இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேர்ட்டி ஒன் ஆர் அந்த பக்கம், தேர்ட்டி ஒன் இந்த பக்கம். ஸோ காம்பஸில் இருக்கிற த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் நம்பர் இருக்குல்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் ரன்வேயோட நம்பர்ஸ் வைப்பாங்க. எந்த டிகிரி இருக்குது, எந்த ஆங்கிள் இருக்குது, எந்த ஆங்கிள் இருக்கோ அந்த ஆங்கிளோட நம்பர். நார்த்தில் வர நம்பர் வரும், சவுத்தில் வர நம்பர் வரும். மோஸ்ட்டாக எல்லா எல்லா ஏர்போர்ட்டுக்கும்
டூ டிஜிட்லாம் நம்பர் வரும். Thirty one east, thirty one north, twenty eight R, twenty eight F அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. So right or left, twenty eight L அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரன்வேஸ் வரும். அது வந்து ஏர்போர்ட்ஸ்க்கு வந்து flights வந்து டினோட் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த ரன்வேல இறங்கணும் சொல்லிட்டு அந்த ரன்வேயோட இதான் வந்து இப்படி தான் அந்த ரன்வே சிஸ்டம்லாம் ஒர்க் ஆகுது ஃப்ளைட்டில் உங்களுக்கு. ஸோ மணின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆச்சா. நம்ம இப்போ departure nine fifty five, on time push back, on time sharp. நான் நினச்சி கூட பார்க்கல. சரி இப்போ தான் இந்த ஃப்ளைட் வந்து இந்த ஃப்ளைட் அரிக்கிப்பால வந்து இறங்கிச்சு, அதுக்குள்ளேயே அவங்க பண்ணிடுவாங்க நினச்சா டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்தம் க்ளீன் பண்ணி மொத்தம் எல்லாரும் ஏற்றி முடிச்சிட்டாங்க. செம்மையாக இருக்குங்க, செம்ம பர்ஃபார்மன்ஸு, செம்ம பிளானிங் ஆக்சுவலாக இதில் வேணும். எப்படி அத்தனை கூட்டத்தையும் அவ்வளோ கரெக்டாக மேனேஜ் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக ஏற்றுறாங்க. உங்களுக்கு இவ்வளோ கூட்டமும் கரெக்டாக போகுது எல்லாத்துக்குமே. நான் கேட்டில் இருக்கும் நினச்சேன், இவ்வளோ கூட்டம் இருக்குது, எப்படி இவங்க ஏற்ற போகிறாங்க, எல்லாருமே வந்து எப்படி இவங்க வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே அனுப்ப போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட்டு பாஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு ஸ்மூத் டேக் ஆஃப், அப்படியே அலேக்கா அப்படி தூக்குற மாதிரி இருந்துச்சு. செம்மையாக டேக் ஆஃப் ஆச்சு. நான் எதிரே பார்க்கல, ஒரு ஃபீலிங் இல்லை, டேக் ஆஃப் ஆகிற அந்த ஃபீலிங் இல்லை, லைட்டாக தூக்குறது வளர்க்குறது அந்த மாதிரி எந்த ஃபீலிங் இல்லை. சும்மா கிராஜுவல் அப்படியே தூக்கிட்டு அப்படியே போனாங்க. செம்ம டேலண்டடுங்க பைலட்ஸ். இந்த பைலட்ஸ் எல்லாமே செம்ம சிஸ்டமேட்டிக், செம்ம டேலண்டடு. நான் சொல்றது வார்த்தையே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது சாப்பிட்றதுக்கு அதுதான் வரேன், அதுதான் நான் வரேன். சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு ஃப்ளைட்டில் போனால் ஏதாவது கேட்பாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஒன் ஹவர் ஃப்ளைட்டுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியல நமக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் போய் சேர்ந்துருவோம், இன்னும் ஒரு ஒன் ஹவரில் போய் சேர்ந்துருவோம். குஸ்கோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அஞ்சாயிரம் மீட்டர் சீ லெவல்ல இருந்து. So one of the highest எலிவேஷன்ஸ்க்கு போகிறோம். சவுத் அமெரிக்காவில் இருக்க ஒன் ஆஃப் ஹையஸ்ட் எலிவேட்டட் டவுன்ஸ்க்கு நம்ம போயிட்டு போக போகிறோம். லப்பாஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் செவன் தௌசண்ட் மீட்டர்ஸ் நினைக்கிறேன் மேலே கீழே இருந்து சீ லெவல்ல இருந்து. அது வந்து ஹையஸ்ட் வேர்ல்ட் கேபிட்டல். இப்போ நம்ம போகிறதே கிட்டத்தட்ட இந்த ஆல்டிடியூட்ல இருந்து அந்த ஆல்டிடியூட், இப்போ நம்ம இருக்க ஆல்டிடியூட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தான் இருந்தோம் சீ லெவல்ல இருந்து. முந்நூறு மீட்டர்ல இருந்து அஞ்சாயிரம் மீட்டர் போகும்போது கிட்டத்தட்ட ஆல்டிடியூட் சிக்னஸ் வரதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ பூமி வந்து இப்படி இருக்குல்ல, கீழே இருந்து அப்படியே மேலே ஜென்ரலாக ஏறி அங்கே போய் இறங்கும் போது அங்கே டெம்பரேச்சரும் இன்னும் கொஞ்சம், நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெம்பரேச்சர் இன்னும் கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது இப்போ. ஸோ இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைஃபை கொடுத்துட்றாங்க. ஸ்க்ரீவர் கூட ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கேன் பண்ணி வைஃபை கொடுத்துட்றாங்க. நீங்கள் மெசேஜுக்கெலாம் பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டு டாலர் கேட்குறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்போ இது வேறு ஏதாவது யூஸ் பண்ணணும்னா ரெண்டு டாலர் கேட்குறாங்க. ஸோ இது domestic flight A three twenty. இந்த டொமஸ்டிக் ஃப்ளைட்லேயே உங்களுக்கு வந்து வைஃபை கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் படம் பார்க்கணும்னா படம் பார்க்கலாம். இன்ஃப்ளைட் என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம்னா இது கூட ஸ்கேன் பண்ணிட்டாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி டொமஸ்டிக்லாம் வைஃபை ஆஃபர் பண்ணுறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஜென்ரலாக இன்டர்நேஷ்னல் ஆஃபர் பண்ணுவாங்க. இந்தியாவில் இது வரைக்கும் வைஃபை டொமஸ்டிக் ஆஃபர் பண்ணுறது இல்லை எந்த ஏர்லைனும், ஓகேங்களா, இன்க்ளூடிங் ஏர் இந்தியா நான் சொல்கிறேன். ஸோ வைஃபைலாம் வந்து ஸ்டார்லிங்க் மாதிரிலாம் ப்ரொவைடர்ஸ்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், நீங்கள் எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் வைஃபையோட கனெக்டடாக இருக்கலாம் நீங்கள்.
ஸோ ரெண்டு டாலர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மொத்த ஃப்ளைட்டுக்கும் இந்த வைஃபை யூஸ் பண்ணிக்கலாம். கிரவுண்டுக்கு மெசேஜிங் போடலாம், போடலை. இருக்கிறது ஒரு ஹவர் தான். ஒரு அஞ்சாறு மணி நேரம் போனாங்க வச்சுக்கோங்களேன், அப்போ போடலாம். இதுக்கு தேவையில்லைங்க.
Welcome to Cusco, the land of Incas. Inca empire, empire, Inca kingdom இருந்த அந்த எம்பையர் இருந்த the land. Just look at the beauty மக்களே. இதுக்கு மேல ஏதாவது வேணுமா? சார் மார்வலஸ். அப்படியே இந்த ஃப்ளைட்டு ரத்தம் thanks. அப்படியே போனால் வச்சுக்கோங்களேன், நமக்கு டொமஸ்டிக் அரைவல்ஸ் இது. ஸோ அங்கே பாருங்க, பியூட்டி பாருங்க. சுற்றி வந்து கிட்டத்தட்ட நம்ம அஞ்சாயிரம் அடிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம ஃபைவ் தௌசண்ட் ஃபீட்ல இருக்கிறோம். அங்கே பாருங்க, உங்களுக்கு ஆண்டிஸ் மலைத்தொடர்களை வந்து தெரியுது உங்களுக்கு அப்படியே. வாவ், ரொம்ப சின்ன ஏர்போர்ட் தான். அப்படியே நீங்கள் மேலே உள்ளே வந்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரே டெர்மினல்லாம் இருக்கு. என் பேக் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோ. இந்த குஸ்கோ டவுனை பற்றி நிறைய நம்ம பார்க்க போகிறோம். இந்த குஸ்கோ டவுனுக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. Hello, I have a Peru rail ticket.
Do you want to buy the ticket?
No, I have.
Okay, uh, do you have your uh, ticket?
Yeah. So நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து இந்த வெளியில் அந்த பேக்கேஜ் கலெக்ட் பண்ணுற இடத்துல வெளியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பெரு ரயில்னு இருக்கும். ஸோ இந்த பெரு ரயில் அங்கே பாருங்க, எல்லாம் வராங்களா? இந்த பாருங்க, இங்கே பெரு ரயில் இருக்கும். ஸோ இந்த டிக்கெட்ஸ் நீங்கள் புக் பண்ணிடலாம். நான் மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டேன் இந்த டிக்கெட்ஸை. இந்த பெரு ரயில் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் வந்துச்சு. Up and down ten thousand to eleven thousand வந்துச்சு. அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தான். இந்த குஸ்கோக்கு மச்சு பிச்சுக்கு ரீச் ஆகணும்னா இந்த பேக்கேஜை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மச்சு பிச்சில் மேலே போய் தங்க போகிறோம். இன்னைக்கு தங்க இன்னைக்கு நைட்டு போய் தங்கிட்டு நாளைக்கு தான் நம்ம மச்சு பிச்சு ஏற போகிறோம். ஸோ இந்த என்னன்னா, இந்த ட்ரெயின் விட்டு ஒரு ஆப்ஷனே கிடையாது. இந்த இன்கா ரயில் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டெஃபினட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காட்டணும் தான் அப் அண்ட் டவுன் இன்கா ரயில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈவினிங் எப்படி சன் செட் ஆகுது, எப்படி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா பஸ் எடுத்து அந்த ஒயல் ஒயல்டிமான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு இந்த ஸ்டேஷன். ஸோ அங்கே போய் இறங்குவாங்க ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து அப்புறம் அவங்களே ட்ரெயின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நம்ம இப்போ வந்து வாச்சினா ஸ்டேஷன், வாஞ்சிகா வாஞ்சிகா ஸ்டேஷனில் போய் இறங்குனா போதும். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து லீவு நாளால டிரான்ஸ்போர்ட் எதுவும் கிடையாது, நீங்கள் வந்து கேப் எடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. இங்கேருந்து த்ரீ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்ஸ் வருது. சிவலும் கேட்பாங்க கேபு, அதுதான் வழின்னா வேற வழி இல்லையே, எடுக்காதீங்க, அவ்வளோ ஃப்ரீக்குவன்சி இல்லைன்றாங்க. நம்ம டைம் நிறைய இருக்கு. பட் நான் இது வரைக்கும் எந்த ஒரு பஸ்ஸு வந்தது நான் பார்க்கலையே.
நீங்க கே ஒன்றும் விசா ஒன்றும் இல்லைன்னா கேப் எடுத்துருவோம் நம்ம. நீங்கள் இங்கிருந்து டாக்ஸி எடுத்தால் பன்னெண்டு டாலர் கேட்குறாங்க. போலீஸ்கார் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஏப்பா எங்கே போக போகிற அப்படி கேட்டாரு. இந்த மாதிரி மஸ்ட் மச்சு பிச்சு போகணும், வாஞ்சிகா ஸ்டேஷன், இந்த பாருங்க இன்கா ரயில் இருக்கா, ஸோ இதுதான் அந்த மச்சு பிச்சு ட்ரெயின். ஸோ போகணும் அப்படின்னா ஸோ உடனே அவர் அப்படியா நீ வந்து இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, வெளியில வெளியில போவோம், அங்கே வந்து ரெட் கலர் பஸ் வரும், சிஎம் ஃபோர் பஸ் வரும், ரோட்லேயே உங்களை இறக்கி விட்டுருவான், நீங்கள் போய் பாரு அப்படின்னாரு. சரி வாங்க போவோம். என்ன ஏர்போர்ட்டு பாருங்க, one of the beautiful airport நான் வந்ததுல. அதே மாதிரி ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போதுங்க எப்பா மரண பீதியை காட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த மலையை டைவர்ட் பண்ணி அப்படியே உங்களுக்கு கொடாஞ்சு அப்படியே வந்து ஒரு மாதிரி யூட்டர்லாம் போட்டு வந்தாங்க. ஐயோப்பா அதுக்கு முன்னாடி பூட்டான் வந்து அப்படி பார்த்துருக்கேன். அங்கே மேலே போட்டிருக்கு பாருங்க, principal del Cusco, welcome to Cusco, principal of Cusco. So ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து சி ஃபோர் எம் எடுக்கணுங்க பஸ்ஸு. நீங்கள் இந்த விசாரிச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கிடைச்சிடும் பஸ்ஸு. ஏன்னா நீங்கள் டாக்ஸியில் பன்னெண்டு டாலர் கொடுத்து போகிற மாதிரி ஆகிடும். இங்கே நிற்க சொன்னாங்க, அங்கே நிற்கிது பாருங்க bus C four M. So அங்கே போய் ஏற சொன்னாங்க. ஸோ அங்கே போய் ஏறுவோம் வாங்க. ஸ்டாசினோ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ஸ்பானிஷ் கற்றுக்கிட்டு இருக்கேன். குவாண்டா சியோ குவாண்டா கசியோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தட்டுக்க புதுக்கும் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் இருக்குங்க. ஸோ பல ஆர்கியாலஜிக்கல் ஆர்டிஃபேக்ட்ஸாக இருக்கட்டும், பல உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த டவுனில் தான் இருக்குது. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவோம். ஏறிட்டு கண்டக்டர் கிட்ட இந்த மாதிரி வாஞ்சிக்கிற ஸ்டேஷன் போக சொல்கிற பேர் வாயில வரல, அங்கே விட்டுருங்க.
Eh, cerca Santiago pasa?
Sí, Santiago, Santiago, sí.
எஸ்டான்சியா வாஞ்சாக்கி.
Permiso.
Bus எடுக்கிறீங்கன்னா கூகுள் மேப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுள் மேப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பஸ் ரூட்டு காட்டாது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. எங்க பாருங்க, லொக்கேஷன் நான் போட்டிருக்கேனா, இங்க பாருங்க, நடந்துதான் போக சொல்லி காட்டுது கூகுள் மேப்பு. ஓகேங்களா? ஸோ அதனால லோக்கலுக்கு ஏதாவது ஒரு மேப் இருக்கும் கண்டிப்பா. ஸோ நீங்க பார்த்து வாங்க. ஸோ ஏர்போர்ட்ல ரைட்ல வெளியில வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பக்கம் ஒரு பஸ், இந்த பக்கம் ஒரு பஸ். ஏர்போர்ட்டு நீங்க வந்து குஸ்கோக்குள்ள வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட் ஒட்டின மாதிரி உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ரைட்டை திரும்புங்க, ரைட்டு திரும்புங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அங்கே போய் ஏறிக்கலாம் நீங்க. So C four M red colour bus அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் அவர் இன்னொரு போலீஸ்கார் ப்ளூ கலர் பஸ்னாரு. ஸோ அதுவும் கேட்டேன், ப்ளூ கலர் பஸ் கிடையாது, ரெட் கலர் பஸ் தான். நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, அவங்களே கரெக்ட். ஸோ இந்த டூரிஸ்டிக் டெஸ்டினேஷன், வேர்ல்டில் இருக்க டாப் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ்ல குஸ்கோவும் இடம் பெற்றிருக்குங்க. யுனெஸ்கோவோட ஒரு ஹெரிட்டேஜ் சிட்டியாவே குஸ்கோ வந்து கருதப்படுது இங்க.
Vamos.
Hola, hola.
Sube, sube.
Estancia, Machina.
எஸ்டான்சியோ வச்சுனா சரி. ஒரு செம்ம பேக் தான் ரைடுங்க. பேக் வேறு இடிக்குது பின்னாடி. நான் வந்து இது என்ன சொல்றது, காசு கூட எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல, வேற எங்க இருக்காருன்னு தெரியல. செம்ம பேக் தான் இருக்கு. உடனே ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்கனால அப்படி இருக்கான்னு தெரியல எனக்கு.
அவங்க இறங்கி நமக்கு சீட் நமக்கு கொடுத்துட்டாங்க. அதனால இங்கே உட்காந்தாச்சு நம்ம. ஸோ நீங்கள் ஏன் நிற்கிறீங்க, உட்காருங்க சொன்னாங்க. நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க, பேக் வேறு வெயிட்டாக இருக்கு உங்களுக்கு, சரி உட்காருங்க அப்படின்னாங்க. சரி தான் உட்காந்துட்டோம். ஓகே, வாஞ்சா வாஞ்சா ஒரே ஒரு சோலேஜ் தாங்க, இருபத்தி ரெண்டு ரூபா. இங்கே வந்து இன்னும் ஒரு எட்நூறு மீட்ரு இருக்குது, போயிட்டு இருக்காங்க. அதான் லான்ச்சா தான் லாஸ்ட் ஸ்டேஷன், லாஸ்ட் ஸ்டாப் நினைக்கிறேன். எஸ்டான்சியா வாஞ்சா தான். பஸ் வரும், பேக்டாக இருக்குண்ணா.
ஸோ பஸ்ஸில் அவங்க சொன்ன கேட்டுச்சாங்க கரெக்டானு தெரியல. ஏன் பஸ்ஸில் நின்றுட்டு இருந்தேன். அப்படியே வந்து ஏன் நிற்கிறீங்க, பேக் எல்லாம் வெயிட்டாக இருக்கு, சரி சரி உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் ஏன்னா அந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் வந்து வெறும் ஒரு சோலேஸ் தான். ஒரு சோலேஸ் இருபத்தி ரெண்டு ரூபால அப்படிங்க போகிறாங்க. ஆனால் செம க்ரௌடுங்க. அதான் மஞ்சாக்கா மஞ்சா பெரு ரயில்.
Sí, aquí está acá. ¿Tiene ticket para viajar? Eh, ok. Frente, por favor.
இங்கேயே ட்ராக் இருக்கு, அப்புறம் ஏன் இவங்க பஸ்ல கூட்டு போறாங்க அதான் தெரியல எனக்கு.
It's a next bus.
Waiting room?
Yes, we are over there. The last room.
Yeah, okay. At four, at four o'clock I come here.
Ah, yeah, yeah, yeah.
Yeah.
Four. <laughs> Yeah.
Gracias. So அந்த பஸ் இருக்குல்ல அங்கே, ஸோ அந்த மாதிரி பஸ்ஸை தான் நம்மளை வந்து கூட்டு போவாங்க. இங்கே பாருங்க ரயில்வே ட்ராக் இருக்கு, இங்கே இங்கேயும் உங்க ரயில்வே ட்ராக் இருக்கு. பட் இங்கேருந்து ட்ரெயின் எதுவும் ஆப்ரேட் ஆகல. இங்கேருந்து வான் வாஞ்சினா வந்து ஸ்டேஷன் ஏதோ ஒன்று இருக்குங்க. ஸோ இப்போ என்ன சொன்னாங்கன்னா வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணுங்க, ஸோ அப்புறம் நீங்கள் நாலு மணிக்கு வந்து பாருங்க. மணி பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன் தான் ஆகுது. நமக்கு இன்னும் நாலு மணி நேரம் இருக்கு.